தளர்வா விட்டுடாத, இசை வராது. அதே சமயம் ரொம்ப இறுக்கமாவும் முறுக்கிடாத, அறுந்து போயிடும்.
அவ்வளவுதான். ஆனா இந்த சாதாரண வார்த்தைகள் புத்தருக்குள்ள ஒரு பெரிய திறப்பு கொடுக்குது.
ஒரு மின்னல் வெட்டின மாதிரி. இத்தனை வருஷமா தவம் செஞ்சு கிடைக்காத ஒரு உண்மை அந்த நொடியில அவருக்கு புரியுது.
என்ன புரிஞ்சுக்கிட்டார் அவரு?
வாழ்க்கையோட ரகசியம் வந்து ரெண்டு உச்சகட்ட நிலைகள்ல இல்லன்னு புரிஞ்சுக்கிட்டார். ஒன்னு எல்லாத்தையும் அனுபவிக்கிற போகம், அதாவது உலகப்பற்று.
இன்னொன்னு எல்லாத்தையும் துறக்கிற தியாகம், துறவு.
கரெக்ட். புத்தர் இந்த ரெண்டையுமே முயற்சி பண்ணி பார்த்துட்டார். இளவரசனா இருந்தப்போ உச்சகட்ட போகம், அப்புறம் துறவியா உச்சகட்ட தியாகம். ரெண்டுமே அவருக்கு உண்மையை கொடுக்கல.
அப்போ அந்த பாட்டு தான் அவருக்கு உணர்த்துச்சு, உண்மையான வழி நடுவுல இருக்குன்னு.
ஆமா, அதுதான் மத்திய பாதை. ரொம்ப இறுக்கமும் இல்லாம ரொம்ப தளர்வும் இல்லாம ஒரு சரியான பதத்துல இருக்கிற சித்தார் கம்பி மாதிரி.
இது கேட்கவே ரொம்ப ஆழமா இருக்கு. அப்போ நம்ம நினைக்கிற மாதிரி ஒன்ன விட்டுட்டு இன்னொன்னுக்கு தாவறது ஆன்மீகம் இல்ல. மனசு சுலபமா அந்த வேலையை செய்யுது இல்லையா?
ஆமா, ஒரு உச்சநிலையில இருந்து இன்னொரு உச்சநிலைக்கு போறது மனசுக்கு ரொம்ப சுலபம்.
ஓஷோ சொல்ற மாதிரி ஒரு கடிகாரத்தோட பெண்டுலம் மாதிரி இங்கிருந்து அங்க, அங்கிருந்து இங்கன்னு வேகமா போயிட்டு வருது.
மிக சரியா சொன்னீங்க. இதுதான் அஷ்டவக்ரர் நமக்கு வைக்கிற முதல் எச்சரிக்கை. ஓஷோ இத ரொம்ப அழகா விளக்குறார். ஒருத்தன் பணத்துக்கு பின்னாடி ஓடிட்டு இருந்தான். இப்போ திடீர்னு துறவு பாதைக்கு வந்து மோட்சத்துக்கு பின்னாடி ஓட ஆரம்பிக்கிறான்.
அப்போ பொருள் மட்டும்தான் மாறுதே தவிர அந்த ஓட்டம் மாறவே இல்ல. அங்க பணத்தை அடையணும்னு ஒரு வெறி,
இங்க மோட்சத்தை அடையணும்னு ஒரு வெறி. ரெண்டுக்குமே எரிபொருள் அந்த நான் தான், அந்த அகங்காரம்.
ஆமா, புரியுது. அங்க நான் பணக்காரன் ஆகணும்னு நினைச்சான். இங்க நான் புண்ணியவான் ஆகணும், நான் மோட்சத்தை அடையணும்னு நினைக்கிறான். அந்த நான் மட்டும் அப்படியே இருக்கு.
எக்ஸாக்ட்லி. இதுதான் ஆன்மீக பாதையில இருக்கிற மிகப்பெரிய வலை. அறியாமையில இருக்கிறவன் உலகச் செயல்களை விட்டாலும் கூட அவன் மனசு மட்டும் பழைய வேலையத்தான் செய்யும். ஆசைகள் ஓயாது, கற்பனைகள் நிற்காது.
இந்த அகங்காரம் எப்படியெல்லாம் மாறுவேஷம் போடுங்கிறதுக்கு ஓஷோ ஒரு சூஃபி கதையை மேற்கோள் காட்டுறாரு இல்லையா? ராபியாங்கிற பெண்ஞானி கிட்ட ஒருத்தர் கேட்டாராம்.
ஆமா, ரொம்ப பிரபலமான கதை அது. ஒருத்தர் வந்து ராபியா கிட்ட கேக்குறாரு, நான் கடவுளோட பாதையில நடந்தா கடவுள் என் பக்கம் திரும்புவாரான்னு.
இதுக்கு நாம என்ன பதில் எதிர்பார்த்திருப்போம்? ஆமா, கண்டிப்பா திரும்புவாருன்னு தானே.
ஆனா ராபியா என்ன சொன்னாங்க தெரியுமா? இல்ல, விஷயம் நேர தலைகீழ். எப்போ கடவுள் உன் பக்கம் திரும்புறாரோ அப்பதான் நீயே அவரோட பாதையில நடக்க ஆரம்பிக்குவேன்னு சொன்னாங்க.
வாவ், இது நாம யோசிக்கிற விதத்தையே மாத்துதே. அப்போ நம்மளோட முயற்சியால, நம்ம அகங்காரத்தால நம்ம ஆன்மீகத்துல முன்னேற முடியாதுன்னு சொல்றாங்களா?
அதுதான் அதோட ஆழமான அர்த்தம். நான் முயற்சி பண்றேன், நான் தவம் பண்றேன்னு நாம நினைக்கிற வரைக்கும் நாம அகங்காரத்தை தான் வளர்க்கிறோம்.
முதல்ல பணத்தை சேகரிச்ச அதே நான் இப்ப புண்ணியத்தை சேர்க்கிற ஆரம்பிக்குது.
ஓஹோ, அந்த நான் கரையாத வரைக்கும் உண்மையான ஆன்மீகம் ஆரம்பிக்கவே இல்ல.
கரெக்ட்.
இதே விஷயத்த இன்னும் ஆழமா புரிய வைக்கிறதுக்கு ஓஷோ ரெண்டு பேரை ஒப்பிடுறார். ஒருத்தர் சூஃபி ஞானி அல் ஹிலாஜ் மன்சூர், இன்னொருத்தர் எகிப்திய மன்னன் ஃபேரோ.
ஆமா, ரெண்டு பேருமே ஒரே விஷயத்த சொன்னாங்க. அனல் ஹக், அதாவது நானே கடவுள்.
ஆனா ஒருத்தருக்கு சொர்க்கம் கிடைச்சது, இன்னொருத்தருக்கு நரகம். ஒரே வாக்கியத்துக்கு எப்படி ரெண்டு நேர் எதிரான பலன்கள்?
இதுதான் விஷயத்தோட மையப்புள்ளி. ஓஷோ சொல்றார், இது பத்தி ஒருத்தர் கனவுல இறைவன் கிட்டயே கேட்டாராம். அதுக்கு இறைவன் சொன்ன பதில் இதுதான். ஃபேரோ நான் கடவுள்னு சொன்னப்போ அவன் என்ன முழுசா மறந்துட்டு தன்னை மட்டுமே நினைச்சுக்கிட்டு இருந்தான். அது அகங்காரத்தோட பிரகடனம். ஆனா ஹிலாஜ் அதே வார்த்தைகளை சொன்னப்போ அவன் தன்னை முழுமையா மறந்திருந்தான். அங்க அவன்னு ஒருத்தன் இல்லவே இல்ல, நான் மட்டுமே இருந்தேன்.
அடடா, எவ்வளவு பெரிய வித்தியாசம்! வார்த்தைகள் ஒண்ணுதான், ஆனா அதுக்குள்ள இருக்கிற அந்த மனநிலை தான் சொர்க்கத்தையும் நரகத்தையும் தீர்மானிக்குது.
ஆமா, ஒன்றுல நான் மட்டுமே இருந்தது, இன்னொன்னுல நான் சுத்தமா கரைஞ்சு போயிருந்தது. இதுதான் அடிப்படை வேறுபாடு.
சரி, இதெல்லாம் கேட்கும்போது ஒரு முக்கியமான சந்தேகம் வருது. அஷ்டவக்ரர் துறவு தேவையில்ல, தியானம் தேவையில்லைன்னு சொல்றார்னா, அப்போ நாம பாட்டுக்கு நம்ம இஷ்டப்படி வாழலாமா? இது ஒரு தவறான புரிதலுக்கு வழிவகுக்காதா?
மிக மிக முக்கியமான கேள்வி. இதுதான் இந்த போதனைகளோட ஆபத்தான பகுதியும் கூட. ஓஷோ இந்த மாதிரி தப்பா புரிஞ்சிக்கிறவங்கள மந்தமதின்னு சொல்றார்.
மந்தமதினா?
முட்டாள்னு அர்த்தமா?
இல்ல இல்ல, முட்டாளுன்னு அர்த்தம் இல்ல. விஷயத்த ரொம்ப தாமதமா காலம் கடந்த பிறகு புரிஞ்சுக்கிறவன்.
ஒரு உதாரணம் சொல்லுங்களேன்.
இப்ப பாருங்க, ஒருத்தன் இளமையில பணத்துக்கும் புகழுக்கும் பின்னாடி ஓடுறான். அப்போ அவன்கிட்ட யாராவது ஆசைகளெல்லாம் வீணுன்னு சொன்னா கேட்க மாட்டான். ஆனா அவனுக்கே எண்பது வயசான பிறகு உடம்புல சக்தி இல்லாம ஆசைகளை அனுபவிக்கிற திறனே இல்லாதப்போ அவனுக்கு ஆமா ஆசைகளெல்லாம் வீணுன்னு ஒரு ஞானம் வரும். ஆமா, அந்த வயசுல வரும். ஆனா அதனால என்ன பிரயோஜனம்?
அதான் புயல் வந்து எல்லாத்தையும் அழிச்சதுக்கு அப்புறம் ஐயோ நான் வீட்டை கட்டிருக்கணுமேன்னு யோசிக்கிற ஞானம் மாதிரி. அதுதான் மந்தமதியோட ஞானம்.
புரியுது. அப்போ அஷ்டவக்ரரோட வார்த்தைகளை இந்த மந்தமதிகள் கேட்டா, ஆஹா நாம எதுவும் செய்ய தேவையில்லை போலன்னு நினைச்சுக்கிட்டு பழையபடி அவங்க ஆசைகளுக்குள்ளே மூழ்கிடுவாங்க இல்லையா?
சரியா சொன்னீங்க. அவங்க ஒரு விதமான இரட்டை வாழ்க்கை வாழ ஆரம்பிப்பாங்க. வெளித்தோற்றத்துக்கு நான் ஞானி, எனக்கு பற்றில்லைன்னு சொல்லுவாங்க. ஆனா உள்ளுக்குள்ள
உள்ளுக்குள்ள அமுக்கி வைக்கப்பட்ட ஆசைகள் எரிமலை மாதிரி கொதிச்சுக்கிட்டு இருக்கும்.
அதேதான். இது ரொம்ப ஆபத்தான நிலை. அதனாலதான் ஓஷோ ஒரு அதிர்ச்சியான ஆனா உண்மையான விஷயத்த சொல்றார். ஒரு பொய்யான துறவியா இருக்கிறதுக்கு ஒரு நேர்மையான உலகியல்வாதியா இருக்கிறது எவ்வளவோ மேல்.
ஒரு உண்மையான உலகியல்வாதியா இருக்கிறது மேலா?
இது கேட்கவே வித்தியாசமா இருக்கே.
மாற்றத்துக்கான சாத்தியமே இல்லாம போயிடுது.
சரி, அப்போ உண்மையான தீர்வு என்ன? ஆசைகளை அடக்கிறதும் தப்பு, ஆசைகள்ல மூழ்கிறதும் தப்பு. அப்போ என்னதான் செய்யறது?
இங்கதான் ஓஷோ ஞானாத் கலித் கர்மாங்கிற ஒரு முக்கியமான கருத்தை அறிமுகப்படுத்துறார்.
ஞானாத் கலித் கர்மா, அதாவது
அதாவது ஞானத்தால் கரையும் செயல். இதுதான் மையமான புள்ளி. நாம பொதுவா என்ன நினைப்போம்? கோவம் வந்தா அத கட்டுப்பாட்டால அடக்கணும்னு நினைப்போம். இது ஒரு செயலை இன்னொரு செயல் மூலமா அடக்க முயற்சி பண்றது.
ஆனா ஓஷோ சொல்றார், இது தீர்வில்ல. ஞானத்தால, விழிப்புணர்வால அந்த கோபமே கரைஞ்சு போறதுதான் உண்மையான தீர்வுன்னு. சரி, அடக்கப்பட்ட கோபம் எங்க போகும்? அது உண்மையிலேயே அழிஞ்சிடுமா?
அழியவே அழியாது. அதுக்கு ஓஷோ சொல்ற உதாரணம் ரொம்ப அருமையா இருக்கும். அடக்கப்பட்ட கோபம் வந்து மறைஞ்சு போறதில்ல, அது வேற வழிகள்ல வெளிப்படும். நீங்க மேலதிகாரி மேல வந்த கோபத்தை அடக்கலாம், ஆனா வீட்டுக்கு வந்து காரணமே இல்லாம குழந்தை மேல கத்துவீங்க.
இல்ல கதவை ஓங்கி சாத்துவீங்க.
கரெக்ட். இல்ல சாப்பிடும்போது சாப்பாட்டுல உப்பு இல்லைன்னு சண்டை போடுவீங்க. அந்த ஆற்றல் வேறொரு திசைக்கு திருப்பப்படுது, அவ்வளோதான்.
ஓஷோ சொல்ற அந்த சுடுகாட்டின் அமைதி மாதிரி.
அதேதான். இப்படி அடக்கி அடக்கி ஒருத்தர் அமைதியா இருக்கிற மாதிரி தெரிஞ்சா அது பூங்காவோட அமைதி இல்ல, அது சுடுகாட்டோட அமைதி. உள்ளுக்குள்ள அடக்கப்பட்ட உணர்ச்சிகள் எல்லாம் உயிரோட புதைக்கப்பட்டிருக்கு.
அப்போ உண்மையான மாற்றம் செய்யறதால வர்றதில்ல, பார்க்கறதால வருதுன்னு சொல்றீங்க. இதை கொஞ்சம் விளக்க முடியுமா?
நிச்சயமா. உங்களுக்கு கோபம் வரும்போது அத அடக்கவோ நியாயப்படுத்தவோ எதிர்க்கவோ முயற்சி பண்ணாதீங்க. ஒரு விஞ்ஞானி மாதிரி, ஒரு சாட்சி மாதிரி அந்த கோபம் உங்க உடம்புலயும் மனசுலயும் என்னென்ன மாற்றங்களை ஏற்படுத்துதுன்னு முழு கவனத்தோட பாருங்க.
நல்லது கெட்டதுன்னு எந்த தீர்ப்பும் சொல்லாம சும்மா பார்க்கணுமா?
ஆமா, சும்மா பாருங்க. அப்படி நீங்க முழுமையா பார்க்க ஆரம்பிக்கும் போது ஒரு அதிசயம் நடக்கும். அந்த கோபம் மெதுவா கரைய ஆரம்பிக்கும்.
வாவ்! அப்ப கோபத்துல இருந்து அதே சக்தி என்னாகும்?
அதுதான் மிக அழகான விஷயம். கோபத்துல சிக்கியிருந்த அதே ஆற்றல் இப்போ விடுவிக்கப்பட்டு அன்பாகவோ கருணையாகவோ மாறும். சக்தி ஒன்றேதான், அதோட வெளிப்பாடுதான் மாறுது.
இங்கதான் ஓஷோ ஒரு சக்தி வாய்ந்த சூத்திரத்தை கொடுக்கிறார் இல்லையா?
ஆமா, உங்கள் கவனிப்பில் உங்கள் பார்வையில் எது கரைந்து போகிறதோ அது பாவம், எது மலர்கிறதோ அது புண்ணியம்.
வாவ்! இது ரொம்ப எளிமையான ஆனா சக்தி வாய்ந்த வரையறை. அப்போ கோபத்தை நாம கவனிச்சா அது கரையுது, வாடி போகுது. அப்போ அது பாவம். ஆனா அன்பை நாம கவனிச்சா அது இன்னும் வளருது, மலருது. அப்போ அது புண்ணியம்.
நூற்றுக்கு நூறு உண்மை. அப்போ நாம செய்ய வேண்டியது அடக்குமுறை இல்ல, விழிப்புணர்வு மட்டும்தான். இதுதான் உண்மையான ஆன்மீக ரசவாதம்.
சரி, இந்த உரையாடலோட அடுத்த கட்டத்துக்கு போலாம். ஞானியோட உச்சகட்ட நிலைய அஷ்டவக்ரர் விவரிக்கும்போது அவருக்கு இருள் இல்ல, ஒளி இல்ல, துறவும் இல்ல, பற்றும் இல்லைன்னு சொல்றார்.
ம்.
இதுல எனக்கு ஒரு சின்ன சந்தேகம். நாம பொதுவா ஆன்மீகத்துல கடவுளை ஒளி ரூபமா, ஜோதி சொரூபமா தானே சொல்றோம். இங்க ஏன் ஒளி கூட இல்லைன்னு சொல்றார்?
நல்ல கேள்வி. ஓஷோ இதுக்கு ஒரு உளவியல் ரீதியான விளக்கத்தை கொடுக்கறார். மனிதனுக்கு இயல்பாகவே இருட்டை பத்தி ஒரு பயம் இருக்கு. ஏன்னா இருட்டுல நமக்கு எதுவும் தெரியாது, ஒரு பாதுகாப்பற்ற உணர்வு வரும்.
அதுவே ஒளி இருந்தா நமக்கு ஒரு தைரியம் கிடைக்குது.
ஆமா. அதனால நாம நமக்கு பிடிச்ச, நாம உயர்வா நினைக்கிற ஒளிங்கிற குணத்தை கடவுள் மேல ஏத்தி சொல்றோம். இது நம்மளோட மனசோட தேவைதான். ஆனா உண்மையான பரம்பொருள் இந்த மாதிரி எந்த இருமைகளுக்கும் அப்பாற்பட்டது.
அப்போ அது ஒளியும் இல்ல, இருளும் இல்ல, நல்லதும் இல்ல, கெட்டதும் இல்ல.
ஆமா, இந்த எல்லா குணங்களையும் கடந்து நிற்கிற ஒரு நிலை அது. அந்த நிலைய விவரிக்க நம்மகிட்ட வார்த்தைகளே இல்ல. அதனாலதான் அது இல்ல இது இல்லன்னு நேத்தி நேத்தி முறையில சொல்றாங்க.
சரி, இறுதி கட்டத்துக்கு வந்துட்டோம். இதுதான் எல்லாத்தையும் விட குழப்பமானதா இருக்கலாம். ஓஷோ சொல்றார், ஒரு ஞானிக்கு சொர்க்கம் இல்ல, நரகம் இல்ல. சரி, ஆனா ஜீவன் முக்தி கூட இல்லேன்னு சொல்றார்.
ஆமா,
ஜீவன் முக்தினா வாழ்ந்துகிட்டே அடையிற விடுதலை. அதுவே இல்லைன்னா எப்படி? மோக்ஷம், விடுதலைங்கிறது தானே ஆன்மீக பயணத்தோட இறுதி இலக்கு.
இது குழப்பமா இருக்கிறது இயல்புதான். ஓஷோ இதை புரிய வைக்க ஒரு அற்புதமான உவமைய கூறுறார். ஒருத்தன் இருபது வருஷம் ஜெயில்ல இருக்கான்னு வச்சுக்கோங்க.
சரி.
இருபது வருஷம் கழிச்சு அவன் விடுதலை ஆகும்போது அவனுக்கு கிடைக்கிற அந்த சுதந்திர உணர்வு எப்படி இருக்கும்? எல்லையே இல்லாத ஆனந்தமா இருக்கும் இல்லையா?
ஆமா, நிச்சயமா. அந்த நிமிஷம் அவனுக்கு சொர்க்கம் மாதிரி இருக்கும்.
ஆனா அந்த சுதந்திர உணர்வு ஏன் அவ்வளவு தீவிரமா இருக்கு? ஏன்னா சிறைங்கிற ஒரு பின்னணி இருக்கு. அதோட ஒப்பிடும்போதுதான் சுதந்திரம் அவ்வளோ இனிமையா தெரியுது.
ஓஹோ, புரியுது.
ஆனா அவன் வெளியில வந்து ஒரு மாசம் ஆனதுக்கு அப்புறம் என்ன ஆகும்? அந்த சுதந்திரம் அவனுக்கு ஒரு சாதாரண விஷயம் ஆயிடும்.
பழகிடும். ஆமா.
மிகச்சரி. அதுபோலதான் உலக பந்தோங்கிற சிறையோட பின்னணியில தான் மோட்சம்ங்கிற விடுதலை ஒரு பெரிய அனுபவமா தெரியுது. ஆனா உண்மையிலே ஞானம் அடைஞ்ச ஒருத்தனுக்கு அந்த ஒப்பீடே மறைஞ்சிடுது.
அப்போ அவனுக்கு பந்தமும் இல்ல, அதனால விடுதலையும் ஒரு பெரிய விஷயமா தெரியாது. அந்த அனுபவமும் கரைஞ்சு போயிடும்.
அதுதான் எல்லா இருமைகளையும் கடந்த நிலை.
அப்போ அந்த உச்சகட்ட நிலைங்கிறது பேரானந்தமா ஒரு கொண்டாட்டமா இருக்காதா?
இருக்காது. ஓஷோ சொல்றார், அது பேரானந்தத்தோட உச்சகட்ட நடனம் இல்ல, அது அந்த நடனத்துக்கு பிறகு வர்ற ஒரு ஆழ்ந்த குளிர்ந்த அமைதி. அதுக்கு அவர் ஷீத்தல் அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்துறார்.
ஷீதல்.
ஷீத்தல்னா குளிர்ச்சியான, எந்த விதமான உணர்ச்சி வேகமும் இல்லாத ஒரு ஆழமான தெளிந்த அமைதி. அங்கே ஆனந்தம் கூட ஒரு சத்தமாக தெரியும். அந்த சத்தமும் ஓய்ந்த நிலை அது. அதுதான் இறுதி.
ஆக இந்த ஆழமான அலசல்ல நாம எங்கிருந்து எங்க வந்திருக்கோம் பாருங்க.
உலகப்பற்று, துறவுங்கிற ரெண்டு தீவிர நிலைகள்ல இருந்து நடுப்பாதைக்கு வந்தோம். அப்புறம் அகங்காரத்தோட தந்திரங்களை புரிஞ்சுகிட்டு அகமற்ற தன்மைக்கு நகர்ந்தோம்.
உணர்ச்சிகளை அடக்குறதுல இருந்து அத விழிப்புணர்வா பாக்குற முறைக்கு மாறணும்.
ஆமா, இறுதியா ஒளி, இருள், பந்தம், மோக்ஷம்னு எல்லா இருமைகளையும் தாண்டிய ஒரு அமைதியான நிலைய பத்தி பார்த்தோம். ஓஷோ அஷ்டவக்ர கீதைக்கு கொடுத்திருக்கிற விளக்கம் உண்மையிலே ஒரு பெரிய திறப்பு தான்.
ஆமா, இத கேட்டுக்கிட்டு இருக்கிற உங்களுக்கும் முக்கியமான செய்தி இதுதான் நினைக்கிறேன். இது எதையோ புதிதாக செய்வதை பற்றியது அல்ல, மாறாக ஏற்கனவே இருக்கிற எல்லாத்தையும் பார்க்கிற உங்க பார்வையை மாற்றுவதை பற்றியது. உள்ளிருந்து ஒரு மாற்றத்தை, ஒரு விழிப்புணர்வை உருவாக்குவதை பற்றியது.
இந்த உரையாடலிருந்து உங்களை நீங்களே கேட்டுக்க வேண்டிய ஒரு கேள்வியோட முடிக்கலாம்னு நினைக்கிறேன். ஓஷோ சொல்ற அந்த சூத்திரத்தை ஞாபகப்படுத்திக்கோங்க. உங்கள் பார்வையில், உங்கள் கவனிப்பில் எது மலர்கிறதோ அது புண்ணியம், எது வாடி உதிர்ந்து போகிறதோ அது பாவம். இப்போ உங்க சொந்த வாழ்க்கையில எந்த விதமான தீர்ப்புக்கும் கொடுக்காம உங்களை நீங்களே ஒரு சாட்சியா கவனிச்சா எந்தெந்த குணங்கள், எந்தெந்த பழக்கங்கள் தானாகவே உதிர்ந்து போகும், எது புதிதாக மலரத் தொடங்கும், யோசிச்சு பாருங்க.